அவள் குலத்தையெல்லாம் இழுத்து பேசி இன்னும் நீ இங்கு ஏன் இருக்கிறாய் என்று சந்தேகப்பட்ட போது கணவனாக ராமனும் கூட தோற்று போனான். நான் எதிரணிக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். இது போல ராமாயணத்தில் எங்கேனும் நட்பு தோற்றிருக்கிறது என்று ஒரு இடத்தை காண்பியுங்கள், நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். சார், ஒரு நபர் இல்லை, அரக்கர் குலத்துல கூட கம்பர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அக்ககுமாரன் போர் செய்ய அனுமனோடு போகிற போது கூட ஒரு பெரும் படை வந்துதான். அந்த படை யாருன்னும் போது கம்பர் ஒரு வார்த்தை போடுறாரு, ஆவி வேறிலா தோழர் என்று சொல்லுகிறார். முகம் தெரியாத கதாபாத்திரம் கூட தன் நண்பனுக்காக உயிரை கொடுக்க வரும் என்றால் அதுதான் நட்பின் மேன்மை என்று கம்பர் அரக்கர்களை வைத்து சொல்லியிருக்கிறார், அங்கேயும் சொல்லியிருக்கிறார். ஆனா இவங்களுடைய இது சரி, நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்க சொன்னது உண்மைதான். குகனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார்கள், வீடணனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார்கள், சுக்ரீவனை சகோதரன் இவர் ஏத்துக்கிட்டாரு. சரி, அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? ராமன் சொல்லுவான், குகனை நிக்க வச்சு, நீ என் சகோதரன்பா, எம்பி உனக்கு தம்பி, என் பொண்டாட்டி உனக்கு கொழுந்தி, பக்கம் பக்கமா கிளாஸ் எடுத்துட்டு போனாரு. ஆனா நம்ம ஆளு குகன் என்ன பண்ணாரு தெரியுமா? பரத தூரத்துல வந்ததை பார்த்த உடனே ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ? அப்ப கடைசி என்ன தெரியுமா சொன்னாரு? கொழுந்தி என்று அறிமுகப்படுத்தினானே, தம்பின்னு அறிமுகப்படுத்தினானே எல்லாம் சொல்லல. உங்க ராம ஆயிரம் சொல்லட்டுங்க, ஆனா அவர் எந்த உறவை எடுத்துக்கிட்டார் தெரியுமா? குகன் தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ என்று குகன் சொல்லுகிற போது, ஏன்னா அதுதான் அங்க பொருந்தும். சார், குகன் என்கிற நட்பினுடைய மேன்மையை நான் எங்க பாக்குறேன் தெரியுமா? 14 வருஷம் இலக்குவன் தூங்கல சார். தூங்காமையே இரவுல இருந்து காவல் காத்தான். எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் ராமன் தூங்காமல் இருக்கிற இலக்குவனை பார்த்து தம்பி தூங்காம இப்படி இருக்கானேன்னு கதறி கதறி அழுததா பாட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் பெரிய பெரிய படிப்பு இல்லை, இருக்கான்னு தெரியல. இல்ல ராமன் பஞ்சுமெத்தையில படுத்துட்டு இருந்தவங்க தரையில படுத்திருக்கானேன்னு இலக்குவன் காவல் காக்கிறது என்னைக்காவது ஒரு நாள் அதை பார்த்து கதறி கதறி இலக்குவன் அழுதுருக்காரான்னு கேட்டா எனக்கு அப்படி ஒரு பாட்டு நான் இன்னும் படிக்கல, படிக்கணும். ஆனால் இந்த ரெண்டு பேரையும் குகன் என்கிற நண்பன் பார்க்கிறான். ஒரு நைட்டு சண்டை போட்டு தங்கி தூர இருந்து பார்க்கிறான். தம்பி நின்றானை நோக்கி, தலைமகன் தன்மை நோக்கி, அம்பியின் தலைவன் கண்ணீர் அருவிசோர் குன்றின் நின்றான். தூங்காமல் காவல் காக்கிற தம்பியையும் பஞ்சுமெத்தையில் படுக்க வேண்டியவன் தரையில் படுக்கிறானே என்று ராமனையும் பார்த்து அந்த உறவு கூட அழாததை நட்பாக வந்தவன் இரவு முழுக்க அழுதான் என்று சொன்னால் அந்த நட்பு எவ்வளவு மேன்மையுடையதாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சார், ஜடாயுவை பத்தி சொன்னாங்கல்ல, ஜடாயுவுக்கு ராமன் நீர்க்கடன் செய்கிறான். இன்னும் சொல்ல போனா கொல்லி வைக்கிறான். அது எப்படிங்க? நமக்கெல்லாம் கொல்லி வைக்கணும்னா காஞ்சி போன கட்டையில தான் வைப்பாங்க. ஆனா சடாயுக்கு எப்படி தெரியுமா ராமன் வச்சான்? அகில் கட்டையும் சந்தன கட்டையும் தேடி பொறுக்கி கொண்டு வந்து தன்னுடைய சடாயுவுக்கு கொல்லி வைக்கிறான். நான் நினைச்சேன், ஏன் கொல்லி வச்சா, இது உறவின் மேன்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா சடாயு சொன்னா, அன்னைக்கு ஒரு நாள் நீ உயிர் நான் உடல்னு சொன்னானே, இப்ப எமன் உடம்ப மட்டும் தூக்கிட்டு போயிட்டு உயிரை இங்க வச்சுட்டானேன்னு அன்னைக்கு சொன்னான். உண்மையில் தசரதன் அப்போது சாகவில்லை, உடம்புதான் செத்தது. உயிர் இப்போதுதான் ஜடாயு சாகும்போது செத்தது என்பதால் உடம்புக்கு ஈமக்கடன் செய்வது மகன் அல்ல, உயிர் போன பிறகு ஈமக்கடன் செய்வதுதான் மகன் என்பதால் ஜடாயுவுக்கு ராமன் ஈமக்கடன் செய்கிறான். சார், நான் சொல்லவா, இது உறவின் மேன்மை நினைக்கிறீங்களா? இல்ல. தான் சித்தப்பா, எங்க கிராமங்கள் எல்லாம் சார், சித்தப்பாவுக்கு பிள்ளை இல்லைன்னா பெரியப்பா பசங்க கொல்லி போடணும், பெரியப்பாவுக்கு பிள்ளை இல்லைன்னா சித்தப்பா பசங்க கொல்லி போடணும். ஆனா சடாயு ஒரு பறவை, பயாலஜிக்கலா ஹியூமன் பீயிங்கே இல்லை, மனித வர்க்கத்துக்குள்ளே வராது. மனித வர்க்கத்துக்குள்ளே வராத ஒரு பறவை தன் அப்பாவினோடு நட்போடு இருந்த ஒரே காரணத்திற்காக ஜடாயுவுக்கு பரந்தாமனே வந்து கொல்லி வைத்தான் என்று சொன்னால் அது உறவின் மேன்மை அல்ல, ஜடாயுவுக்கு தசரதனோடு இருந்த நட்பின் மேன்மை. அந்த நட்பு தானே மிளிர்கிறது. நான் இப்படி வரேன். தலைப்பு ரொம்ப அழகா தேர்ந்து கொடுத்திருக்காங்க ஐயா சொன்னது போல. மிளிர் பெரிதும் மிளிர்வது. சார், தமிழ்ல வார்த்தைகள்லாம் ரொம்ப பயங்கரமா ஜோரா கையாளும். ஆங்கிலத்துல க்ளோவிங்னு ஒரு சொல் உண்டு, ட்விங்கிள்னு ஒரு சொல் உண்டு. நமக்கு க்ளோவிங் தெரியாது, ட்விங்கிள் தெரியும். ஏன்னா சின்ன வயசுல பாடியிருக்கோம், ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார். இங்க தமிழ்ல இந்த ரெண்டுக்கும் என்ன சொல் தெரியுமா? க்ளோவிங் என்பதற்கு தமிழிலே மிளிர்தல் என்று ஒரு சொல், ட்விங்கிள் அப்படின்ட்டு தமிழ்ல மின்னுதல்னு ஒரு சொல். மின்னுதல்னா என்னன்னா தோன்றி மறைந்து தோன்றி மறைவது மின்னுதல். தோன்ற பொழுதிலிருந்து அப்படியே ஒளிர்ந்து கொண்டு இருப்பது மிளிர்தல். இந்த பட்டிமன்றத்திற்கு காப்பியத்தில் பெரிதும் மின்னுகின்ற பாத்திரம் எது என்று கேட்டால் நானே அந்த அணியில் உட்கார்ந்து விடுவேன், உறவுதான் என்று. ஏன் தெரியுமா? கைகேயி தாயாக மின்னுகிறாள், பிறகு மீண்டும் மறைகிறாள். தசரதன் நல்ல தகப்பனாக ராமனுக்கு தோன்றுகிறான், பரதனுக்கு இல்லாமல் போகிறான். ராமனுக்கு ஒரு நல்ல தம்பியாக இலக்குவன் தோன்றுகிறான். ஆனா பரதனுக்கு வருகிற போது சிங்கத்தின் ஆட்சி நாய்க்கு கிடைக்கலாமானா, என்ன ராம உனக்கு சிங்கம், பரதன் நாயா? ஒரு இடத்திலே உறவு என்று வருகிற போது பாத்திரங்கள் மின்னுகிறது, ஒரு இடத்திலே அந்த பாத்திரங்கள் மறைகிறது. ஆனால் காப்பியம் முழுக்க மின்னி மறையாமல் மிளிர்ந்து கொண்டே இருக்கிற ஒன்றென்றால் நட்புதான் என்று சொன்னால் அவர்கள் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், நாங்கள் தான் மிளிர்கின்ற சூப்பர் ஸ்டார். நன்றி, வணக்கம்.